இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை. 2 கொரிந்தியர் 4:8. தென்னாப்பிரிக்காவில் ரோலன்ஸ் என்ற புகழ்பெற்ற ஊழியக்காரர் இருந்தார். அவருடைய ஆரம்ப கால ஊழியத்தில் கர்த்தருடைய அழைப்பின்படி ஒரு கட்டிடம் ஒன்றை எடுத்து ஊழியத்தை ஆரம்பித்தார். ஆனால் ஒரு விசுவாசி கூட வரவில்லை. ஒவ்வொரு வாரமும் அந்த ஆலயத்தில் இருந்த காலி இருக்கைகளுக்கு தான் அவர் பிரசங்கம் செய்தார். 1-2 வருடங்கள் அல்ல, 7 வருடங்கள் கடந்து போயின. ஒரு ஆத்துமா கூட ரட்சிக்கப்பட்டு ஆலயம் வரவில்லை. 7வது வருடம் போலீசுக்கு பயந்து இவருடைய ஆலயத்திற்குள் ஓடி வந்து ஒரு பெஞ்சின் கீழ் ஒளிந்து கிடந்த திருடன் அவருடைய பிரசங்கத்தால் ரட்சிக்கப்பட்டான். அதன் பின்பு அவன் அதை குறித்து சாட்சி கொடுக்க ஆரம்பித்த போது சபை மிகவும் வேகமாக வளர ஆரம்பித்தது. பின்னாட்களில் அவர் 100க்கும் மேலான சபைகளை ஸ்தாபித்து விட்டார். ஆம், என கருமையானவர்களே, இப்படிப்பட்ட ஊழியத்தை உடையவர்களாகிய நாங்கள் இரக்கம் பெற்றிருப்பதால் சோர்ந்து போகிறதில்லை என்று 2 கொரிந்தியர் 4:1 பவுல் நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை என்று திட்டமும் தெளிவுமாக கூறுகிறார். ஏன் சோர்ந்து போகிறதில்லை என கூறினார் தெரியுமா? கர்த்தருடைய இரக்கத்தை பெற்றிருப்பதால் சோர்ந்து போகிறதில்லை என்றார். மேலும் போராட்ட நேரங்களில் அவர் தேவனுடைய இரக்கங்களையே சார்ந்து கொண்டார். அவர் சோர்ந்து போகாமல் தன்னை பலப்படுத்தக்கூடிய உன்னத பலனாகிய ஆவியானவரை சார்ந்து கொண்டார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள் என்பதை அவர் மறந்துவிடவில்லை. பரிசுத்த ஆவியாகிய அந்த பொக்கிஷத்தை மண்பாண்டமாகிய தன்னுடைய சரீரத்தில் பெற்றிருக்கிறேன் என்ற உறுதி அவருக்குள் இருந்தது. ஆகவே அவர், நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது என்று சோர்வை நீக்கி உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, வேதாகமம் முழுவதும் கர்த்தருடைய இரக்கத்தை பெற்றதினால் சோர்ந்து போகாமல் உற்சாகமாய் நின்ற பல பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் 75 வயதான போது ஒரு குழந்தையை தேவன் வாக்கு பண்ணினார். வாக்கு பண்ணப்பட்ட அந்த குழந்தையை பெற்றெடுக்க 25 ஆண்டு காலம் ஆனது. ஆபிரகாம் வயதால் முதிர்ந்தவரான போதிலும் சரீரம் செத்து போய்விட்ட சூழ்நிலையிலும் அவர் சோர்ந்து போகவே இல்லை, எதிர்பார்ப்பும் குறையவில்லை.
ஆம், கர்த்தருடைய இரக்கத்தை பெற்ற எந்த பிள்ளையும் எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போக வேண்டாம். அவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். உங்கள் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடுங்கள். நீங்கள் விதைக்கும் விதை நல்ல நிலத்தில் விழுந்த விதையைப் போல 30, 60, 100 பலன் கொடுக்கும். உங்கள் விசுவாசம் வீண் போகாது. கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலே ஊழிய பாதையிலே ஆத்தும அறுவடைக்காக காத்திருந்து சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், அவர்கள் விதைக்கிற விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளைப் போல 100 மடங்கு அப்பா நிச்சயமான பலனை கொடுப்பதாக தகப்பனே. ஏசப்பா, சபைகள் திரளாய் பெருகட்டும் ஆண்டவரே. ஆலயங்கள் இல்லாத இடங்களில் ஆலயங்கள் கட்டப்படுவதாக, பாதி நிலையில் நின்று கொண்டிருக்கிற ஆலயங்கள் எல்லாம் ஆண்டவரே கட்டி முடிக்கப்படுவதாக ராஜா. ஊழியக்காரர்களின் சுகத்தை விரும்புகிற தேவன் அவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுத்தப்பா ஊழியத்தை உற்சாகமாய் செய்வதற்குரிய பலனையும் திராணியும் தேவனீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.